இன்று நாம் திருஞான சம்பந்தரின் காதலாகி கசிந்து என்று தொடங்குகின்ற பதிகத்தில் ஒரு பாடலை பார்க்கப் போகின்றோம். அந்த பாடலில் செய்யக்கூடாத பாவங்களை எல்லாம் செய்துவிட்டு ஏழு வகையான நரகங்களிலே போகக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் நம்பிக்கையோடு நமச்சிவாய என்று ஒரு முறை சொன்னால் போதும், அவர்கள் அந்த பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். உருத்திர கணங்கள் என்று சொல்லக்கூடிய சிவகணங்களிலே இவர்களும் ஒருவர்களாக ஒருவராக ஆகிவிடுவார்கள். அந்த பாடல் வருமாறு: நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரைசை வாயினராயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பதால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இந்த பதிகத்தில் அனைத்து வரங்களையும் அளிக்கக்கூடியவன் சிவபெருமான் என்னும் பொருளில் வரதன் என்று குறிப்பிடப்படுகின்றார். திருஞான சம்பந்தருடைய பதிகத்தை அனைவரும் படித்து தம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டுகின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
ஓம் சக்தி. நரர் என்னை ஏசாது நானிலத்தோர் என்னை தூற்றாது புல்லர்கள் என்னருகில் இல்லாது ஓட கல்லில் வளர் தெய்வமே காப்பு. அன்பான நேயர்களுக்கு பரிகாரம் என்ன என்பதை பற்றிய பதிவுதான் இப்பதிவு. பொதுவாக உண்மையாக அருள்வாக்கு சொல்பவர்கள் ஒரு பரிகாரம் சொல்கிறார்கள் என்றால் முதலில் அவர்களுக்கு வரும் இக்கட்டான காலங்களில் இறையருளால் மனதில் தோன்றுவதை பரிகாரமாக தங்களுடைய சிரமங்கள் தீர்வதற்காக செய்வார்கள். மிகவும் சிரத்தையுடன் செய்து பயனும் அடைவார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் அவர்களிடம் இருக்கும். அதில் எளிதானவற்றையே எடுத்துச் சொல்வார்கள். அதை கேட்டு செய்கின்றவர்கள் எளிதில் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே. இப்படிப்பட்டவர்கள் கடுமையான விரதங்களை கடைபிடிப்பவராய் இருப்பார்கள். இவர்கள் இத்தனை சிரமப்பட்டு பரிகாரம் செய்து பலனை அடைந்த பின்னரே பிறருக்கு சொல்கிறார்கள். குருட்டாம்போக்காய் சொல்வதில்லை. அருள்வாக்கு சொல்பவர்களால் மட்டும்தான் பரிகாரங்களை சொல்ல முடியுமா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்லலாம். மனதில் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பவர்களாலும் இது இயலும். இப்படி சொல்லும் பரிகாரங்களை அவர்களால் தங்களுக்காக மீண்டும் செய்ய முடியாது. அப்படி செய்தால் அவர்களுக்கு பயன் கிட்டுவது சிரமம்தான். இருந்தாலும் எடுத்து சொல்கிறார்கள். தேவார திருவாசகங்களை எழுதிய அருளாளர்கள் தங்களுக்கான பரிகாரமாக பாடவில்லை. வலியிலும் வேதனையிலும் மிகுதியான மகிழ்ச்சியிலுமே பாடினார்கள். நாம் தான் அதை படித்து படித்து பலனை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நம் சிரமத்திற்கென்று படிக்கும்போது அந்த சிரமங்களிலிருந்து கண்கூடாக விடுபட்டும் வருகின்றோம். இதுவும் ஒரு வகையில் நமக்காக நாம் செய்து கொள்ளும் பரிகாரங்கள்தான். சௌந்தரிய லகரியில் உள்ள ஸ்லோகங்களுக்கு இன்னென்ன ஸ்லோகத்திற்கு இப்படி நைவேத்தியம் வைக்க வேண்டும், இத்தனை முறை பாராயணம் பண்ண வேண்டும், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்து பண்ண வேண்டும் என்றெல்லாம் பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, அவையெல்லாம் பொய் என்று ஆகிவிடுமா? எதன் மீதும் நாம் வைக்கும் நம்பிக்கைதான் வாழ்க்கை. அதுவும் நல்ல விஷயங்களின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். உண்மையாய் ஒருவர் மற்றவர்களுக்கு பரிகாரம் சொன்னாலே சொல்பவருக்கு சிரமங்கள் வந்து சேரும். இது பல ஆன்மீக பெரியோர்கள் அறிந்த விஷயம்தான். இப்படி பரிகாரங்கள் சொல்பவர்களை பழிப்பதோ பரிகாரங்களை இழிவுபடுத்தியோ நாம் பேசும்போது அது மிகுந்த பாவத்திற்கு வழிவகுக்கும். வெந்ததை தின்றுவிட்டு வந்ததை பேசுகிறார்கள் என்று சொல் வழக்கு உண்டு. ஆனால் இப்பொழுதோ வேகாததை தின்றுவிட்டு ஆகாததை பேசிக்கொண்டே இருக்கின்றோம். பொதுவாய் நம் மனதில் இத்தனை நாள் இதை செய்தால் என்ன, இதை பிரசாதமாக வைத்தால் என்ன என்று தோன்றும். அதை நாம் ஒழுங்காய் செய்தால் பலனை நிச்சயமாக அடைந்து விடுவோம். பரிகாரங்கள் இப்படித்தான் தோன்றுகின்றன. அங்கே சென்று இங்கே சென்று செய்ய முடியவில்லையா? நமது மறைநூல்கள் இருக்கவே இருக்கின்றது, அதை படித்து பயனடையலாம். படிக்க நேரம் இல்லாதவர்கள் கேட்டு பயன்பெறலாம். இத்தனை நல்ல விஷயங்கள் நம்மிடம் இருக்கிறது. நம்மை சுய பரிசோதனை செய்வதற்கே நேரம் போதவில்லை. அன்பு நேயர்களே, என் மனதில் பட்டதை சொல்லிவிட்டேன். என் அம்மா சுயம்பு துர்க்கையம்மாவின் ஆசிகள் நம்மை என்றென்றும் காத்த வண்ணம் இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.